அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் எங்கள் பள்ளியினுடைய நூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு விழா இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த விழாவினுடைய முக்கிய குறிக்கோள் ஐந்து ஆசிரியர்கள் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் பணியாற்றி பணி ஓய்வு பெறக்கூடிய நாள் இந்நாள் இவற்றிற்கெல்லாம் மேலாக எங்கள் பள்ளி மாணவ மாணவிகளினுடைய பல்வேறு கலை திறமைகளை பாராட்டி அவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படுகின்றன இந்த விழாவினுடைய மிக முக்கியமான கருத்து இன்று நாங்கள் நடத்தக்கூடிய நாடகம் இன்றைய உலகில் பெற்றோர்கள் பணத்தை நோக்கியும் வேலை பொழுவை நோக்கியும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தன்னுடைய இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எவ்வாறு நேரங்களை செலவு செய்வது எவ்வாறு அன்பை காண்பிப்பது எவ்வாறு அவர்களுக்கு பாசத்தை காண்பிப்பது என்னுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் இன்று இந்த நாடகத்தின் மூலம் காண்பிக்கின்றோம் இந்த பாசமும் அன்பும் அவருடைய அரவணைப்பும் இல்லை என்றால் குழந்தைகள் மற்ற வழிகளில் தவறி செல்லக்கூடிய சூழல் ஏற்படுகின்றது இவற்றை பெற்றோர்களுக்கு உணர்த்தும் வண்ணம் எங்களுடைய நாடகம் இன்று அமைய இருக்கின்றது இந்த விழா சிறப்பாக அமைய ஒத்துழைத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி எங்களுடைய விழாவை தொடர்ந்து காணுங்கள் உங்களுடைய வாழ்வை மாற்றுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம் ராகம் டிவி யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்